வணக்கம். ஆடி மாதம் முதல் வாரம் புதன்கிழமை வருட வருடம் பொன்னியம்மனுக்கு பூஜை செய்து கோழி ஆடு எல்லாம் காவு கொடுத்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக நடந்துட்டு இருக்கு. மிகவும் சிறப்பாக ஊர் மக்கள் எல்லாம் கலந்துட்டு சிறப்பிச்சிட்டு இருக்காங்க. அனைத்து பொதுமக்களும் வந்து தவறாமல் கலந்துக்கிட்டு கலந்துக்கிட்டு இதை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அன்னதானம்
அன்னதானம் நடைபெறுது. அனைவரும் தவறாமல் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஆ இந்த வரேன்.
அப்படி கொடுப்பா ஜனங்களுக்கு.
என்ன இது சிரிக்கிறானே? ஆ ம்.
ஏய் அவன் தெரியுமா? ஏய் நல்லா பாரு.
ஒரே ஒரு சின்ன பீஸ் அந்த ஒன்னே ஒன்று போதும், அதிகமாக வைக்காத. ஆ போதும் சாதம்.
நான் திட்டம் நான் திட்டம் என்ன கூட நான் திட்டம் வச்சுட்டு வந்துடுறேன்.
பேச இல்லையா?
எதாட்டா பேசுங்க.
அப்படி இப்படி போடு.
அவ்வளோதான் போவோம். ஒரு ரவுண்டு பத்து பத்தா போவோம்.
லைன்ல பாரு.
நமக்கு காலி ஆகணும் முதல்ல ஒண்ணு.
அதுவா?
இருப்பா ஒரு நிமிஷம். காலி ஆகுது பெரிய விஷயம் இல்லப்பா, பிரச்சனை இல்லாத போகணும்.
எல்லாருக்கும் போகணும்.